திருவாரூரில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் நிபந்தனையின்றி அனைத்து நடவுகளுக்கும் குறுவை தொகுப்பு திட்டத்தின் கீழ் மானியம் வழங்கிடக் கோரி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் முன்பு கோஷமிட்டு வலியுறுத்தினர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் குறுவை சாகுபடி செய்த விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு அரசு குறுவை தொகுப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதற்கான விண்ணப்பங்கள் பெறுவதில் பாரபட்சம் காட்டப்படுகிறது. குறிப்பாக குறுவை தொகுப்பு திட்டத்தில் இயந்திர நடவு செய்தவர்களுக்கு மட்டும்தான் நடவு மானியம் ரூபாய் நான்காயிரம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாய தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே நேரடி விதைப்பிற்கும் பாரபட்சமின்றி நிபந்தனையின்றி குறுவை தொகுப்பு திட்டத்தில் மானியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி மாவட்ட ஆட்சியர் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர் விவசாயிகளின் கருத்துக்களை அரசுக்கு தெரிவிப்பதாக பதிலளித்தார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் சண்முகநாதன், வேளாண்மைத்துறை இணை இயக்குநர் ஏழுமலை, வேளாண்மைத்துறை துணை இயக்குநர் லட்சுமிகாந்தன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வேளாண்மை ஹேமா ஹெப்சிபா நிர்மலா உட்பட அனைத்து துறை அலுவலர்கள், தமிழக விவசாயிகள் நல சங்க தலைவர் சேதுராமன், செயலாளர் ராமமூர்த்தி, தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் தம்புசாமி, காவிரி விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் சுப்பையன், குடவாசல் ஒன்றிய நிர்வாகி வடமட்டம் நீலமேகம் மற்றும் திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ராமன், தலைவர், தமிழக விவசாயிகள் நலச்சங்கம். இன்றைய தினம் விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடந்துச்சு. இதில் வந்து பொறுப்பு குறுவை தொ தொகுப்பு திட்டம்னு சொன்னாங்க. குறுவை தொகுப்பு திட்டம்னாவே எனக்கு ஒன்றும் எங்களுக்கு புரியல. தமிழ் வந்து சரியாக தான் பே பேசுகிறாங்கன்னு நினச்சோம். அதில் வந்து மிஷின் நடவுன்றாங்க. குறுவை தொகுப்பு திட்டம்னாவே எல்லாருமே குறுவை நட்டவங்களுக்கு அத்தனை பேருக்குமே தொகுப்பு திட்டம் கொடுத்து தான் இதுவரையிலும் இத்தனை முன்னாடி உள்ள அரசுகள் அனைத்துமே குறுவை தொகுப்புனா எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இவங்க மிஷின் நடவுங்கிறாங்க. அதை வந்து பிரித்து விடுங்கிறாங்க. ஒரு மிஷின் நடவு நட்டவங்களுக்கு அதுவும் ஒரு ஏக்கர், அது ஒரு ஏக்கர்னா இப்போ ஒரு மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவு உள்ள இது வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கும். மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவுனா அதில் ஒரு மையத்தில் ஒரு வயசு வயதான விவசாயி போகிறாங்க, விவசாய பெண்மணி போகிறாங்கன்னா அவங்கள அழைச்சிட்டு போய் அந்த ஏஏஓ போய் அந்த வயலோட சேர்ந்து ஃபோட்டோ எடுங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? இது எத்தனை பேர் அதை போல் செஞ்சிட முடியும்? நம்மளால் கொடுக்கணும்னு நினச்சா பெருந்தன்மையோட அனைத்து பேருக்கும் கொடுங்க. அதுக்கான ஆர்ப்பாட்டத்தை தான் இந்த வாட்டி இதை பண்ணி முடிச்சிருக்கிறோம்.